பொன்மேனி உருகுதே, உன்னாசை பெருகுதே.
ஹை, இது எந்த படத்து வசனம்?
வசனமா? என்ன கிண்டலா? நான் பாட்டு பாடுறேன்.
நீ பாட்டா பாடுன? நீ ரொம்ப நல்லா பாடுவியா? அப்ப பாடே.
உஷா, என்ன நீ விளையாடுறியா நீ?
பாடு.
அதெல்லாம் பாட மாட்டேன்.
அப்பா பாட சொல்லுங்கப்பா, பாட சொல்லுங்கப்பா.
சிப்போ.
அடே குழந்தை ஆசைப்படுது, பாடியா.
சரியான விவஸ்தை கெட்ட ஆளியா நீ.
இப்ப நீ பாடுறியா இல்ல நான் பாடுவேன்?
ஐயோ, நானே பாடுறேன்யா. என்னன்னு பாடுவேன்?
தத்துவ பாட்டா பாடேன்.
தத்துவ பாட்டு ரொம்ப அவசியம்.
காக்கா கருப்பு ரோஜா செவப்பு நான் தான் கண்டுபிடிச்சேன். காக்கா கருப்பு ரோஜா செவப்பு நான் தான் கண்டுபிடிச்சேன். தண்ணியோ குளிரும் தீயோ கொதிக்கும் தத்துவமா சொல்லி முடிச்சேன். காக்கா கருப்பு ரோஜா செவப்பு நான் தான் கண்டுபிடிச்சேன். பொண்ணை பார்த்து தங்கம் என்பேன், பொண்ணை பார்த்து மங்கை என்பேன், பொண்ணை பார்த்து தங்கம் என்பேன், பொண்ணை பார்த்து மங்கை என்பேன், விண்ணை பார்த்து வானம் என்று பாடுவேன். இன்னும் விதவிதமா கற்பனையில் கூறுவேன், கடலை பார்த்து சமுத்திரம் என்று சொல்லுவேன், கவிதையிலே உலகத்தையே வெல்லுவேன். பிறவியில் நான் கவிஞனம்மா, புதிய புதிய கவிதை கேளு. காக்கா சிவப்பு,
ஐயோ மக்கு, காக்கா கருப்பு.
ஆஹா ஆஹா, எவ்வளவு பெரிய தத்துவம்.
காக்கா கருப்பு ரோஜா செவப்பு நான் தான் கண்டுபிடிச்சேன். ஊரில் எங்கும் பைத்தியங்கள், உலகமெங்கும் பைத்தியங்கள், ஊரிலெங்கும் பைத்தியங்கள், உலகமெங்கும் பைத்தியங்கள், யாருக்கில்ல பைத்தியம் நீ சொல்லம்மா. இப்ப நானும் அந்த பைத்தியத்தில் ஒன்னம்மா. என்ன மறந்து சிரிக்கிறேன்னு பாத்தியா, எதுக்கு என்ன காரணம் நீ கேட்டியா? அரக்கிருக்கு முழுக்கிருக்கு, எதுக்கும் உலகில் கணக்கு இருக்கு. கருப்பே செவப்பே தண்ணியும் குளிரும் தீயோ கொதிக்கும் தத்துவமா சொல்லி முடிச்சேன். காக்கா கருப்பு ரோஜா சிவப்பு நான் தான் கண்டுபிடிச்சேன். காதலிலே பைத்தியங்கள், காசு பண பைத்தியங்கள். காதலிலே பைத்தியங்கள், காசு பண பைத்தியங்கள், பதவியிலே பட்டத்திலே பைத்தியம். இப்படி பார்த்து புட்டே நூறு வகை பைத்தியம். உனக்கும் இப்போ பைத்தியம் தான் அம்மாடி, எனக்கும் வரும் கொஞ்சம் பொறுத்தா தாடி. இடத்தை விட்டு கடைய கட்டு எனக்கும் சிரிப்பு வருது இப்போ. கருப்பே தண்ணியோ குளிரும் தீயோ கொதிக்கும் தத்துவமா சொல்லி முடிச்சேன்.
நான் தான் கண்டுபிடிச்சேன், நான் தான் கண்டுபிடிச்சேன். அப்ப நான் தான் கண்டுபிடிச்சேன். I'm a very good girl.
என்னடா அதுக்குள்ள வந்துட்ட?
அறிவு கெட்டவன, மரியாதையா பேசுறான்.
நீங்களா சித்தப்பா? இது என்ன வேஷம்?
அந்த பேய விட நான் கெட்டிக்காரன்டா. நீ என்னமோ மந்திரம் தந்திரம்னு பணத்தை செலவு பண்றிய. நான் ஒன்னே கால் ரூபாயில அதை ஒளிச்சு கட்டுறேன்டா.
ஒன்னே கால் ரூபாயிலையா?
இத பாருடா, ஸ்டோர் ரூம்ல ஒளிஞ்சுக்கிட்டு அந்த பேய் வர்ற சமயம் பார்த்து இந்த கம்பால அது மண்டையில ஊஞ்சு ஒட்டே அடி.
ஐயோ, நீங்க இந்த தடியால் அடிக்க போறீங்க, அந்த பேய்க்கு தெரியாது சித்தப்பா.
நீ ஏன்டா அலற? ஆமா, இதெல்லாம் சொல்லிக்கிட்டு தானே செய்வாங்க.
வேண்டாம் சித்தப்பா, பாவம் ஜெகன்.
ஜெகன் என்னடா பண்ணுவான்?
அந்த பேய் ரொம்ப நல்ல பேய் சித்தப்பா, பாவம்.
ஏய், நீ ரொம்ப பயந்து இருக்கிற, இங்கேயே உட்காந்துரு, நான் போய் பாத்துக்கிறேன்.
சித்தப்பா, விளக்கையாவது போட்டு விட்டுறேன், அந்த பேய்க்கு வர வழி தெரியாது.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், பேசாம இங்கேயே உட்காந்துரு. இங்கடா பேய்.
ஆண்டவனே, நீ தான் அந்த பேயை காப்பாத்தணும்.
வாய முடுற அறிவு கட்டவனே.
ஜிம் ஜிம் பக்கா ஜிம் ஜிம் பக்கா. அறிவில்ல உனக்கு? வர்ற கோபத்துக்கு
உனக்காக லைம் ஜூஸ் குடி
எனக்கு வேண்டாம்.
குடி.
வீட்டுல எது இருக்கோ இல்லையோ நிறைய எலுமிச்சம்பழம் வாங்கி வச்சிருக்கான் உங்க அப்ப.
நானே போட்டு கொண்டாந்துட்டேன்.
நானே இல்ல நானே மனசுக்குள்ள கட்டின பொண்டாட்டி நினைப்பு.
நீதான் என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டியே. இதா இன்னொரு கிளாஸும் குடி.
ஐயோ ரொம்ப பிரமாதமா இருக்கு, நீ குடிச்சிற.
குடிக்க முடியா இல்லையா?
ஆண்டவா சிரிக்காத, ஏன் சிரிக்கிற? அழாத அழாத.
நீ என்ன திட்டுறல, குடி.
புடி.
நன்றி.
எதுக்கு?
இப்ப நீ என் கூட ஸ்கிப்பிங் ஆடணும்.
அதெல்லாம் நான் வரல.
இப்ப நீ என் கூட ஸ்கிப்பிங் ஆடல, நான் கத்துவேன். பாக்குறவங்க எல்லாம் உன்னை தப்பு தப்பா நினைப்பாங்க.
சரிதான்.
சரிதானே? கேரா இந்த ஸ்கிப்பிங் கை ஒண்ணு உனக்கு, ஒண்ணு எனக்கு.
எனக்கு எதுக்கு கயிறு? தூக்க மாட்டிக்கவா?
தூக்க மாட்டேங்க பிரியா?
அப்புறம் யோசனை பண்றேன்.
நீ தூக்க மாட்டிக்கிறது நான் பார்த்ததே இல்ல. ப்ளீஸ் மாட்டிக்கோ. ஏன்
சும்மா
தூக்க மாட்டிக்கோ, தூக்க மாட்டிக்கோ.
வாய மூடு. நிறுத்து. என்ன செய்யணும்னு சொல்லி தொலை.
அப்படி வர வரைக்கும்
போன ஜென்மத்துல என்ன பாவம் பண்ணினேனோ.
இங்க பாரு, நான் சொல்ற மாதிரி எல்லாம் நீ சொல்லணும்.
என்ன சொல்லணும்?
ம், யாரு செஞ்சா பாவம்?
வேற யாரு? எல்லாம் நான் செஞ்ச பாவம்.
அது அப்புறமா சொல்லணும். யாரு செஞ்ச பாவம்?
யாரு செஞ்ச பாவம்?
நான் செஞ்ச பாவம்.
நான் செஞ்ச பாவம்.
இப்போ இத சொல்லிட்டு நீ ஸ்கிப்பிங் ஆடணும்.
லட்சுமி லட்சுமி லட்சுமி.
டேய் சும்பகா, மண்டை வீங்கி போச்சா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா. முதல்ல ஆனந்த விகடன் பொம்மை மாதிரி கொஞ்சம் வீங்கி இருந்தது, அமுக்கி அமுக்கியே சரி பண்ணிட்டேன்.
டேய், இந்த சித்தப்பா வேற போய் தொலைய மாட்டேங்கிறாரு. இந்த சந்துரு வந்துட போறான்.
அதெல்லாம் வரமாட்டேன்டா. அந்த வீட்டுக்காரர்கிட்ட சொல்லியிருக்கேன், பத்து நாளைக்கு அந்த ஆள் வெளியே விடாதேன்னு.
டேய், நான் பத்து நாள் ஷூட்டிங்க்கு வெளியூர் போறேன். சித்தப்பா கிட்ட வேலை விஷயமா போறேன்னு சொல்லியிருக்கேன். நீ தான் குழப்பம் இல்லாம பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்.
கவலைப்படாம போராஜா, இதுக்கெல்லாம் நான் ஒரு வழி பண்ணிடுறேன்.
இது பார்த்தா இருக்கும்.
அப்பா, இந்த கோயில்ல இன்னைக்கு வேலை முடிஞ்சது.
நானும் அப்பதான் வந்து பாத்துக்கிறேன்.
அடிக்காத, அடிக்காத, வலிக்குது, அடிக்காத.
யோ, ஏன் அவர் அடிக்கிற?
போற வர பொண்ணெல்லாம் போட்டோ எடுத்து அடிக்காம என்ன பண்றது?
சரி, தெரியாம பண்ணிட்டாரு, நீ வாயா.
எட்டி விட்டதா எகிரி போயிருக்க.
Ready, one two three.
Usha,
என்ன சார்?
கீழே விழுந்த அப்புறமா இறங்கு.
மாட்டேன். நீங்க என்ன இப்பவே கல்யாணம் பண்ணிக்கிறேன் சொன்னா தான் இறங்குவேன்.
சொன்னா கேளுமா, இறங்குமா.
மாட்டேன் போங்கண்ணா.
என்னடா அது பெரிய இழவா போச்சே. அப்பனும் பொண்ணு பசங்க என்ன கொலைகேஸ்ல மாட்டி வச்சிருவீங்க போல இருக்கே. தண்டபாணி சார், இறங்கிடுமா.
என்ன தொட்டீங்க நான் கீழே விழுந்துருவேன்.
இறங்கிடுமா பிளீஸ்.
என்ன கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா?
முடியாது. என்ன பண்ணுவ?
குதிச்சிருவேன்.
குதிச்சுக்கோ போ.
இப்ப
என்ன உஷா, உஷா,
உஷா எங்கப்பா? உஷாவை கீழே தள்ளிட்டியா? அட பாவி, என் பொண்ண கொன்னுட்டியேடா. போலீஸ் போலீஸ், உன்னை உள்ள தள்ளிடுறையோ, விட மாட்டாயா? உஷா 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 கண்ணு, நீ உயிரோட இருக்கியாமா? இந்த பையன் உன்னை கீழே புடிச்சு தள்ளிட்டானா?
ம், சந்திர சார் நல்லா ஏமாந்துட்டீங்களா?
ஒரு நிமிஷம் வயித்த கலக்கிட்டியே. சனியனே சனியனே
சனியனே சனியனே.
உஷா கண்ணு, எங்கம்மா குதிச்ச?
பால் கண்ணுல தான்ப்பா குதிச்சுட்டேன்.
சபத்து பால்கனில குதிச்சு விளையாட்டியாடி?
ஓ
Very good very good very good. யோ,
இனிமே ஒரு நிமிஷம் இங்க தங்க மாட்டேயா. என்ன வெளியே விட போறியா இல்லையா நீ?
விடாதீங்கப்பா.
விட மாட்டேன். என்ன பண்ணுவ?
மாடியில இருந்து கீழே குதிச்சு செத்துருவேன்.
ஹை, நீங்களும் குதிக்க போறீங்களா? வாங்க வாங்க.
தம்பி, நீ உஷாவும் மாத்தி மாத்தி குதிச்சு விளையாடுங்க. நான் உள்ள போய் சமையல கவனிக்கிறேன்.
வாங்க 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 வாங்க.